ஸோ அவேர்னஸ் வந்து பிளட் டொனேஷன் பற்றின அவேர்னஸ் வந்து மொதல் விட இப்போ வந்து அஹ், நிறைய இருக்குது. ஆனாலும் சில பேர் இன்னும் ரொம்ப பயந்துட்டு இருக்காங்க. அதாவது பிளட் லாஸ் வந்து அவங்க வந்து லேசாக பிளட்டை பார்த்தாலே ரொம்ப பயந்து போயிடுறாங்க. நம்ம பிளட் டொனேஷனில் நார்மலாக எடுக்கிறது வந்து பேஷண்ட்டோட ஹைட் வெயிட்டை பொறுத்து டூ ஃபிஃப்டி எம்எல்லேருந்து த்ரீ ஃபிஃப்டி எம்எல் பிளட் அப்ராக்சிமேட்டாக எடுப்பாங்க. So நம்ம பாடியில் வந்து அது எடுத்த உடனே உடனே வந்து அது பிளட் திருப்பி வந்து நமக்கு ஃபார்ம் ஆயிரும். இமீடியட்டாக அது ஃப்ளூயிடாக ரீப்ளேஸ் ஆயிரும். ஆஹ் ஒரு ரெண்டு மூணு வாரத்திலேயே வந்து எல்லா பிளட் செல்ஸும் திருப்பி ஃபார்ம் ஆயிரும். ஸோ அதனால் பிளட் டொனேஷன் கொடுக்குறத பற்றி பயப்பட தேவையில்லை. பிளட் எடுத்துட்டாங்க அப்படின்னா உடனே அது ஃபார்ம் ஆயிரும். எப்படி வந்து நம்ம தண்ணி குடிக்கிறோம், யூரினா போ திருப்பி தண்ணி குடிக்கிறோம், அந்த மாதிரி பிளட் ஃபார்ம் ஆகிட்டே தான் இருக்கும். அதனால் ஒன்றும் பயப்பட தேவையில்லை. இப்போ நானே வந்து more than twenty five times blood donation பண்ணியிருக்கேன். ஆஹ் உங்களுக்கு வந்து கான்ஃபிடன்ஸ் கொடுக்காத சொல்கிறேன். என்னோடய பேஷண்ட்ஸுக்கு நான் பிளட் டொனேஷன் கொடுத்துட்டு அடுத்த அரை மணி நேரத்தில் நானே வந்து சர்ஜரியே பண்ணியிருக்கேன். அஹ் அந்த அளவு வந்து ந- எதுவுமே ஆகாது. பிளட் டொனேஷன் வந்து இப்போ சேஃப் ப்ரொசீஜர். ஜஸ்ட் அந்த சின்ன நீடில் ப்ரிக் மட்டும் தான் தெரியும். அதுக்கப்புறம் you will feel all right. எல்லாரும் வந்து பிளட் டொனேஷன் கொடுக்குறத வந்து ஒரு பர்டிகுலர் டேட் நம்ம வச்சுக்கலாம். இப்போ யங் பர்சன்ஸ் நம்ம பர்த்டே வச்சுக்கலாம். கொஞ்சம் ஏஜ் ஆனவங்க நம்ம மேரேஜ் டே, இல்லை நம்ம பேரண்ட்ஸோட டெத் ஆனிவர்சரி, ஏதோ ஒன்று நம்ம வந்து ஒரு நல்ல நாள் நம்ம நினைவில் வச்சுக்கணும். அந்த டேட் நம்ம ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த டேட்டில் எல்லாரும் பிளட் டொனேஷன் கொடுக்குற மாதிரி நம்ம வந்து ஒரு உறுதி ஏற்றுக்கணும். Thank you.